விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இப்போ இந்த சமீபமா இந்த PHALAGAM Attack அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா பெரிய அளவுக்கு பேசப்பட்டு வருது.
பஹல்காமில் தீவிரவாதிகள் தொடுத்திருக்கும் கொடூர தாக்குதல் நடந்த என்ன?
மிகப்பெரிய பாதிப்பு, செக்யூரிட்டி இஷ்யூஸா, எதனால? Even I get calls from people in North India, ministers, மினிஸ்டர்ஸோட B A, அப்புறம் நிறைய அரசியல்வாதிகளோட ரிலே தொடர்புல இருக்கிறவங்கெல்லாம், சார் இது எப்படி சார் நீங்கள் Shrapit Yogamனு சொன்னீங்க, இந்த மாதிரி இப்போ நடக்க வேண்டாமே, இது நடக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமே, எலெக்ஷன்ஸ் ஆர் இன் பிளேஸ், நிறைய நிறைய ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரெஸ்லாம் இருந்துட்டு இருக்கு, இந்த டயத்தில் இப்படி நடக்குதே அப்படின்னா அதுதாங்க, அதுதான் கிரகம். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்களேன், மீன ராசியில ராகு, சனி வந்து கும்பத்துல இருந்து மீனத்துல அடியெடுத்து வைத்ததாகவே தான் அர்த்தம். அப்போ இருவரும் ஒருவரை ஒருவர் நேராக மோதிக்கொள்ள வருகிறார்கள், ஒருவரை ஒருவர் கடந்து செல்கிறார்கள் அப்படின்னு. ஏன்னா இது வந்து கிளாக் வைஸ்ல போகும் சனி பகவான், ராகு வந்து ஆன்டி கிளாக் வைஸ். இதுக்கு பெயர் வந்து Shrapit Yogam. இது அவ்வளோ ஆஸ்பிஷியஸான யோகம் இல்லை. அதான் ஈவன் ஒரு தனிப்பட்ட சுய ஜாதகத்துல கூட சனி ராகு இணைந்திருந்தால் அவங்கெல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள். ரொம்ப வாழ்க்கையில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், வேதனைகள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும். நிறைய அரசியல் தலைவர்கள் எனக்கு கால் பண்ணியும் பேசுறாங்க, சார் யுத்தம் நடந்துருமா, அந்த மாதிரி தான் ஒரு டென்ஷன் இருக்கு அப்படின்னு. இப்போ மே மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ராகு பகவானோட பெயர்ச்சிங்கிறது பார்டர்ல இருக்கு, மீனத்துக்கும் கும்பத்துக்கும். அப்ப சனி பகவானோட பெயர்ச்சியும் மீன ராசியில பார்டர்ல இருக்கு. இப்ப இந்த பார்டர்ல டென்ஷன், பார்டர் ப்ராப்ளம்ஸு, பார்டர்ல ட்ரில் ஆக்டிவிட்டீஸு, மார்க் ஆக்டிவிட்டீஸு, சனி வந்து ஆயுசு, ராகு வந்து கிளர்ச்சி, கேட்கவே வேணாம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது Shrapit Yogam, நிறைய அசம்பாவிதங்கள், துர்மரணங்கள், பொருளாதார இழப்புகள், பங்கு வர்த்தகங்கள் மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய தருணங்கள். என்னோட வார பலன்ல இப்ப கூட தொடர்ந்து சொல்லிட்டு தான் வந்தேன். பார்டர்ல வந்து ராகு பகவான் நிக்கிறாரு, சனியும் வந்து இந்த பார்டரை கடக்குறாங்க, அப்ப எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படிங்கிறது அப்படின்னா அது எப்படி சொன்னேங்கிறது எனக்கே தெரியல, இந்த வார்த்தை வந்தது தான். அப்போ சார் நீங்க சொல்றத பார்த்தா யுத்தம் வந்துருமா அப்படின்னு. ஜலராசியிலிருந்து ராகு வெளியில வரார், சிந்து நதியோட பிரச்சனையும் சேர்த்து கிளப்பி விடுறாங்க. இது வளர்ந்துகிட்டே போகுது, இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிறது சொல்ல முடியல. மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை எது வேணாலும் நடக்கலாம், நம்ம அதுக்கெல்லாம் தயாரா இருந்துக்கணுங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். ஆனா மே பதினெட்டை தாண்டிருச்சுன்னா கண்டிப்பா இந்த யுத்தம் நடக்காது. யுத்தம் நடந்தது அப்படின்னா அது மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னா தான். மே பதினெட்டுக்கு அப்புறமேல நிறைய காம்ப்ரமைசஸ், பேச்சுவார்த்தைகள், கண்டிப்பா ஒரு சின்ன ஒரு தாக்குதல், ஒரு பதில் தாக்குதல், ஒரு அட்டாக் அப்படிங்கிறது எல்லையில நிச்சயம் இருக்கும்.
கண்டிப்பா ஒரு யுத்தத்திற்கான ஒரு அறிகுறி, ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இது ஆரம்பிக்கும் போதே ஆஃப் ஆயிடுங்கிறது என்னோட கணிப்பு. ஆனா ஆரம்பிக்காம இருக்கவே முடியாது யாரால. ஏன்னா அவ்வளோ எதிர்பார்ப்புகள், அவ்வளோ கேள்விகள், அப்புறம் we are wounded, அதுக்கான பதில் சொல்லணும் இல்லையா? அந்த பழி வாங்குறது, இந்த சண்டை போடுறது. இன்னொன்று, இதே மீனராசியில புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. புதன் நீச்சம் பெற்ற நிலை, சுக்கிரன் ஒன்று உச்சமடைந்த நிலை. அப்போ சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால லேசா ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு தடால் புடால் அப்படிங்கிற ட்ரில் ஆக்டிவிட்டீஸ், மார்க் ஆக்டிவிட்டீஸ், ஒரு லேசான ஒரு அட்டாக் அப்படிங்கிறது இருக்கும். வான்வெளி தாக்குதல் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அதுலயே பாருங்க, டக்குன்னு உடனே நிறைய நிறைய நா தேசங்கள் சேர்ந்து ஒரு சமாதானம் பண்ணக்கூடிய அமைப்பு, வேற ஒரு தேசத்துல ஒரு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தருணங்கள், ஒரு சுவிட்சர்லாண்ட்லேயோ இல்லை ரஷ்யாலேயோ இல்லை யூகேலேயோ இல்லை அமெரிக்காலேயோ ரெண்டு தேச தலைவர்களையும் அழைத்து, யாரு இந்தியா பாகிஸ்தானுங்க, நீங்க ஒன்னே இந்தியா கிரிக்கெட் டீம் கேப்டன் நினைச்சுக்காதீங்க, நம்ம மோடி அவர்களையும் பாகிஸ்தானோட பிரதமர்களையும் அழைத்து ஒரு பொதுவான தேசத்துல உட்காத்தி வச்சு கூட பேசி இந்த பிரச்சனையை அப்படி அப்படி ஆஃப் பண்றதுக்கான தருணங்கள் இருக்கும். ஆனா இந்த Shrapit Yogam கொஞ்சம் மோசமான ஒரு யோகம் தான். ராகுவும் சனியும், ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அதன் அடிப்படையில மே பதினெட்டுக்கு அப்புறம் மேல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆயிடும். ஆனா மே பதினெட்டாம் தேதி இன்னும் எத்தனை நாள் இருக்கு கவனிச்சு பாருங்களேன். அங்கிட்டு ஒரு பதினெட்டு, இங்கிட்டு ஒரு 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 வாரம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் கொஞ்சம் பதட்டமான நிலை தான். இது இன்னும் கிளறாம இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப இந்த பிரச்சனை கிளறிச்சு வேற வேற சிக்கல்கள்லாம் வந்தது அப்படின்னா அடுத்தடுத்து சரிவுகள், சர்ச்சைகள், ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரெஸ்லாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். பங்கு சந்தை தாறுமாறா அடி வாங்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதை நான் என்னோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடப்பிறப்பு நிகழ்ச்சியிலையும் இதுல சொல்லியிருக்கேன். அது ஆனால் இந்த Shrapit Yogam கொஞ்சம் நம்மளை மனது வருத்தப்பட வைக்கக்கூடிய ஒரு யோகம், கொஞ்சம் அச்சுறுத்தல், யுத்தத்திற்கான ஒரு போராட்டம். ஏன்னா ஆயுசை முடிக்கணுங்கிறதுல சனி பெரிய கில்லாடி. ராகுவோட சேரும் பொழுது அதன் இருக்கும் ராகு எப்பவுமே தான் இருக்கும் ஸ்தானத்தையும் சரி, தான் இருக்கிற ராசியினுடைய தன்மையும் சரி அபிவிருத்தி பண்றதுல பெரிய கில்லாடி. அப்போ சனியினுடைய தாக்கத்தை அபிவிருத்தி செய்வார். பொருளாதார இழப்புகள், உயிரிழப்புகள், சேதங்கள், அரசாங்க சொத்து சேதமாகக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதுவும் நீர் போகும் பாதைகள், ஆறு, ஏரி, குளம் பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கூட வரலாம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த Shrapit யோகத்தை கொஞ்சம் கவனிச்சு பார்த்துட்டு வருவோம். அக்ஷய திருதி நமக்கு ரொம்ப சீக்கிரத்துல இருக்கு. அக்ஷய திருதிக்கான அழைப்புதல் கண்டிப்பா நான் தருவேன். இந்த தடவை அந்த நிகழ்ச்சி கொஞ்சம் நல்லா பண்ணணும், வேற விதமா உங்களுக்கு வந்து அடையணும், வேற ராசி பலன் உங்களுக்கு வந்து அடையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.